Venmurasu Mazhaippadal 8. நூல் 2, கானல் வெள்ளி. வாசிப்பது சந்தீப். விதுரன் காலை வழிபாடுகள் பூசைகள் என எதையுமே செய்வதில்லை. அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வந்து விளக்கை ஏற்றி வைத்து வாசிப்பதுதான் அவனுடைய வழக்கம். காலையில் ஒருபோதும் அவன் நெறிநூல்களையோ பொருள் நூல்களையோ வாசிப்பதில்லை. தத்துவங்கள் கூட அந்நேரத்தில் அற்பமானவையாக தோன்றும். காவியங்கள் மட்டும்தான் அப்போது அகத்தை நிறைக்கும். பரத்வாஜரின் உத்தரகாவியமும் பராசரரின் புராண சம்ஹிதையும் ஸ்வேதகேதுவின் கதாமாலிகையும் அவனுக்கு பிடித்தமானவை. ஆனால் மனம் கவர்ந்த நூல் என்றால் கிருஷ்ண துவைபாயன வியாசரின் சுகவிலாசம்தான். அவன் ஒருபோதும் கண்டிராத தந்தையின் மனம் அதிலிருந்தது. அதன் ஒவ்வொரு சொல்லும் கனிந்த முத்தங்களாக இருந்தன. மெல்லிய குழவியின் உடலை தீண்டும் கைகளின் குழைவுடன் மொழியை ஆண்டிருந்தார் வியாசர். அந்நூலைத் தொடும் கணமே அவன் சுகமுனிவனாக ஆக முடிந்தது. அன்றைய வாசிப்பில் எஞ்சும் ஒரு கவிச்சொல்லுடன் காலைச்சூரியனின் பொன்னொழியை பார்ப்பதே வாழ்க்கையின் பேரின்பம் என்று விதுரன் உணர்வான். அது அன்றைய தியான மந்திரம். அன்று அவனை வழிகாட்டிச் செல்லும் புல். அன்றைய குரு. அன்று காலை எந்தச் சொல் உள்ளே சென்று அங்கிருந்த பொன்வலையில் சிக்கிதானும் பொன்னாகியதென்று சூரியனை பார்க்கும்போதுதான் அவனால் சொல்ல முடியும். இளவெயில் எழுந்ததும் அவன் மஞ்சத்தரையில் இருந்து உப்பரிகைக்குச் சென்றபோது ரதிவிகாரி என்ற சொல்லைக் கண்டான். புவியில் உள்ள அனைத்தையும் பிரதிபலித்துவிடக்கூடியது போன்ற துல்லியத்துடன் அதை அறிந்தான். காமத்தில் விளையாடுபவன். ஆம், காமத்தை ஆடுபவன் அல்ல, காமத்தில் மூழ்கியவன் அல்ல, காமத்தின் அடிமையும் அல்ல, காமத்துடன் விளையாடுபவன். தீயுடன் விளையாடும் ரசவாதி போல, சர்ப்பத்துடன் விளையாடும் விடகாரி போல, யானையுடன் விளையாடும் மாதங்கிகன் போல. ரசவிகாரி, மோகவிகாரி, மிருத்யுவிகாரி. காமத்துடன் விளையாட எவருக்கேனும் முடியுமா என்ன? அது நோயுடன் விளையாடுவது போன்றது. அவ்விளையாட்டில் நோய் மட்டுமே வெல்ல முடியும். ஆனால் எப்போதேனும் எவரேனும் காமத்தை உள்ளும் புறமும் அறிய முடிந்தால் அவன் விளையாட முடியும். இனியதொரு பரவசத்தில் விதுரன் நடுங்கினான். அப்படி ஒருவனால் காமத்தில் விளையாடித் திளைக்க முடிந்தால் அவனறியும் காமம் எத்தனை மகத்தானதாக இருக்கும்? அது எல்லையற்ற மதுரக்கடல், முடிவற்ற எழில்வெளி. அது பிரம்மமேதான். அறுசுவையில் ஐந்தையும் களைந்து இனிமை மட்டுமாக தோற்றமளிக்கும் பிரம்மம்.
பிரம்மத்தை நோக்கி ஆன்மா செல்லும் நிலை அல்ல, பிரம்மம் ஆன்மாவில் வந்து நிறையும் நிலை. அதை அறியும் மனித பிறப்பு ஒன்று மண்ணில் நிகழ முடியுமா என்ன? வியாசரால் முடியவில்லை. கால்நகம் முதல் தலைமுடிநுனி வரை கவிதையால் நிறைந்தவராக இருந்தாலும் அவரால் அதை தாள முடியவில்லை. சூரியனை நோக்கிச் சென்று சிறகு பொசுங்கிய பறவை அவர். அவரால் அடைய முடிந்தது அந்தச் சொல்லை மட்டும்தான். ரதிவிகாரி. ஆம், அப்படி ஒருவன் மண்ணில் நிகழவே முடியாது. முடிந்தால் அவன் மனிதனாக இருக்கவும் முடியாது. ஆனால் அவனை ஒரு கனவாக சொல்லில் தேக்கி வைத்துக் கொள்ளலாம். கல்லில் தேக்கி வைக்கப்பட்ட கடவுள்களைப் போல. சூரியனின் பொன்னொளி மாய்ந்ததும் விதுரன் உடைகளை மாற்றிக்கொண்டு வெளியே சென்றான். காரியசாலைக்கா ஆதரசாலைக்கா என்று ஒரு கணம் சிந்தித்த பின்பு கோட்டைக்குச் செல்லும்படி ஆணையிட்டான். ரதம் நகரத் தெருக்களில் ஓடத் தொடங்கியதும் வழக்கம் போல அவன் சொற்கள் மறைந்து கண்கள் மட்டுமாக ஆனான். காலையிலேயே நகர் மீது வெயில் தழலற்ற நெருப்பு போல எழுந்து நின்றிருந்தது. மேகமே இல்லாத வானில் பறவைகளும் கண்ணுக்குப் படவில்லை. முதல் ஆயுத கோபுரத்தைக் கண்டதும்தான் முந்தைய நாள் லிகிதரும் சோமரும் சொன்ன வரிகள் நினைவில் எழுந்தன. ஆயுத கோபுரத்துக்குக் கீழே காவல் வீரர்கள் ஒரு ஆய்ச்சியை நிறுத்தி அவள் கொண்டு வந்த தயிரை பேரம்பேசி வாங்கிக் கொண்டிருந்தனர். அது சொற்களாலான ஒரு காம விளையாட்டு என்றும் தோன்றியது. அவள் அவர்கள் யோசித்து யோசித்துச் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணீரென்று பதில் சொன்னாள். கண்களை வெட்டினாள். கழுத்தை நொடித்தாள். உறவு சொல்லி அழைத்து கேலி பேசினாள். ஆனால் கூடவே தயிரை விற்பதிலும் குறியாக இருந்தாள். ரதத்தை நிறுத்திவிட்டு இறங்கியதும் வீரர்கள் அவளைச் செல்லும்படி கண்களைக் காட்டினர். அவள் விதுரனைக் கண்டும் எந்தக் கூச்சமும் இல்லாமல் நீளவிழியின் நுனியால் நோக்கியபடி சுமையைத் தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு நடந்தாள். காவலர்களின் பதற்றம் மிக்க வணக்கங்களை ஏற்றுக்கொண்டு விதுரன் உள்ளே சென்று காவல் கோபுரத்தில் ஏறினான். கோபுரக் காவல் தலைவன் ருத்ரன் விதுரன் பின்னால் வந்தான். தலையில் சுமையை சமன் செய்தபடி பணம் பெற்றுக் கொண்டிருந்த ஆய்ச்சி அவன் யார் என புருவம் தூக்கி வினவுவதையும் உதட்டைச் சுழித்து பழிப்புக் காட்டுவதையும் எதிரே இருந்த கேடயத்தின் பிரதிபலிப்பில் விதுரன் பார்த்தான். பகடைக்களத்தின் அமைப்புள்ள அஸ்தினபுரியின் சாலை முனைகளில் 24 காவல் கோபுரங்கள் இருந்தன. கல்லால் ஆன அடித்தளம் மீது சுதையாலான கட்டடம் அமைக்கப்பட்டு அதன்மேல் 12 அடுக்குகள் கொண்ட கோபுரம் எழுப்பப்பட்டிருந்தது. கோபுரத்தின் மீது ஏறிச் செல்ல குறுகலான படிகள் சென்று சேர்ந்த கடைசித்தட்டில் 8 பேர் நிற்பதற்கான இடமும் பெருமுரசும் இருந்தன. அங்கிருந்த வீரர்கள் விதுரனை வணங்கினர். அந்தக் காவல் கோபுரத்தின் மீதிருந்து அதைச் சுற்றியிருந்த 4 காவல் கோபுரங்களை பார்க்க முடிந்தது. தொலைவில் கரியதிரை போல விரிந்த கோட்டை மீதிருந்த ஒரு காவல் கோபுரம் தெரிந்தது. அனைத்து காவல் கோபுரங்களிலும் வெண்ணிறமான கொடிகள் பறந்து கொண்டிருந்தன.
எச்சரிக்கை கொடிகள், அறிவிப்பு முரசுகள், கொம்புகள், இரவில் எரியம்புகளை எய்யும் இரண்டாளுயரமான இரும்பு விற்கள். ஒலிக்காக காதுகளை விளைத்துக் கொண்டு துயிலும் ஓநாய் போலிருந்தது அஸ்தினபுரி என விதுரன் நினைத்துக் கொண்டான். காவலர்களிடம் தலையசைத்துவிட்டு விதுரன் இறங்கி சாலை வழியாக கோட்டையை நோக்கிச் சென்றான். கோட்டையின் கிழக்கிலிருந்து முகவாயில்தான் நகரிலேயே உயரமான இடம். கோட்டைக்கு மேல் 24 அடுக்குகளாக எழுந்த மாபெரும் மரக்கோபுரத்தின் உச்சியில் அஸ்தினபுரியின் அமுதகலசக் கொடி பறந்தது. அதன் உச்சி அடுக்கில் இருந்த எச்சரிக்கை பெருமுரசு அது நிறுவப்பட்ட பின் ஒலித்ததேயில்லை என்று சூதர்கள் பாடுவதுண்டு. கோட்டைக்கு மேல் படிகளில் ஏறிச் சென்றான் விதுரன். ஒவ்வொரு அடுக்கிலும் வீரர்கள் பகடையாடியபடியும் அமர்ந்தும் படுத்தும் பேசிக்கொண்டும் இருந்தனர். அவன் வருகையை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. கீழிருந்து எழுந்த எச்சரிக்கை குரல்களை பொருட்படுத்துமளவுக்கு அவர்கள் கவனத்துடனும் இருக்கவில்லை. பெரும்பாலான வீரர்கள் தாடி நரைத்தவர்கள் என்பதை விதுரன் அப்போதுதான் கவனித்தான். சோமரின் சொற்கள் நினைவில் எழுந்தன. அவனுடன் வந்த கோட்டைத் தலைவனான வஜ்ரபாகுவிடம், ஏன் அனைத்து வீரர்களும் மூத்தவர்களாக இருக்கிறார்கள் என்றான். வஜ்ரபாகு பணிவுடன், அவர்கள் நெடுநாட்களாக இங்கிருக்கிறார்கள் அமைச்சரே. அவர்களுக்கு இந்த பணி மிக நன்றாகத் தெரியும். ஆகவே எந்த இடுக்கண்களும் இல்லாமல் பணி சீராக நிகழ்கிறது என்றான். விதுரன் தலையை அசைத்துக் கொண்டான். சிலர் அப்போதே மது அருந்தியிருப்பதாக அவனுக்குப் பட்டது. ஆனால் அதை அவனே நேரடியாக கவனிக்கக் கூடாதென நினைத்துக் கொண்டான். கோட்டை உச்சியில் படையறிவிப்பு முரசும் நெருப்பறிவிப்புக்கான தட்டுமணியும் தூசடைந்திருந்தன. ஒரு மூலையில் வாட்களும் அம்புகளும் விற்களும் துருவேறிக் குவிந்து கிடந்தன. அப்போதுதான் காவல் மாடங்களிலும் கோட்டையின் உள்ளறைகளிலும் எங்கும் கண்படுமிடமெல்லாம் குவிந்திருக்கும் துருவேறிய படைக்கலன்களை விதுரன் நினைவு கூர்ந்தான். இதுநாள் வரை இதெல்லாம் கருத்துக்கு வந்ததேயில்லை. அங்கிருந்து பெரிய வரைபடமென அஸ்தினபுரியை முழுமையாகவே நோக்க முடிந்தது. காலை வெயில் ஏறத் தொடங்கியிருந்த அவ்வேளையில் நகரின் அனைத்து தெருக்களிலும் மக்கள் ஒழுகிக் கொண்டிருந்தனர். அவர்களின் தலைப்பாகைகள் அவர்களை சிறிய பலவண்ணப் பூச்சிகளின் கூட்டமாக காட்டின. நடுவே வண்டுகள் போல கன்னங்கரிய யானைகள், கொடிகள் பறக்கும் தேர்கள் அவற்றின் நிழல் தேர் உடன்வர கூட்டத்தை ஒதுக்கிக் கொண்டு சென்றன. சதுர வடிவில் அமைந்த நகரத்தில் இருந்து நான்கு பக்கமும் கிளைகள் நீண்டு பகடைச் சதுரங்க களத்தின் வடிவத்தை அடைந்திருந்தது நகரம். மையச்சதுரத்தில் அரச வீதிகளும் வைதிகர்களின் வீதிகளும் பெருவணிகர் வீதிகளும் இருந்தன. அதைச் சுற்றி மண்ணாலான உள்கோட்டை நான்கு காவல் முகடுகளுடன் நின்றது. மாமன்னர் ஹஸ்தி கட்டிய கோட்டை அது. அவ்வீதிகளின் நடுவில் இருந்த அரண்மனையைச் சுற்றி மரத்தாலான கோட்டை இருந்தது.
எப்போதுமே மூடப்படாத வாயிலும் அதன் உச்சியில் காஞ்சனம் என்னும் கண்டாமணியுமாக அது காவல் கொண்டிருந்தது. வடக்காக நீண்டு சென்ற கிளை முழுக்க படைவீரர்களின் இல்லங்கள். அந்த ரதசாலை யானைக் கொட்டடியை அடைந்து அதன் வழியாக வடக்குக் கோட்டை வாசலை அடைந்தது. அங்கே அடர்ந்த காடு மண்டிய புராணகங்கை என்னும் பெரும் பள்ளம். வடக்கே நகர் மூலையில் இருந்த காடு யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் மேய்ச்சலுக்குரியது. அவை நீர் அருந்துவதற்கான 3 குளங்கள் அங்கிருந்தன. அங்கிருந்து யானைகளின் பிளிரல் ஒலிகள் அடிக்கடி கேட்டுக் கொண்டிருந்தன. தெற்கே விஸ்வகர்ம குலத்தவரின் இல்லங்கள் செறிந்த மகாரதச் சாலை சென்று தெற்குக் கோட்டையின் பெருவாயிலை அடைந்தது. அவர்களின் இல்லங்களே பணிச்சாலைகளாகவும் இருந்தன. பொன், வெண்கலம், மரம், இரும்பு, சுதை என்னும் ஐவகைப் பொருட்களில் கலைவணிக்கும் 5 விஸ்வகர்ம குலங்களுக்கும் தனித்தனியாக தெருக்கள் இருந்தன. நடுவே மகாசிற்பியான விஸ்வகரின் உயரமான மாளிகை வெண்ணிறமான குவை மாடத்துடன் தெரிந்தது. ஒவ்வொரு விஸ்வகர்ம குருகுலமும் தனக்குரிய கொடிகளை இல்லங்களுக்கு மேல் பறக்கவிட்டிருந்தன. பல நூறு உலோகங்கள் ஒன்றாக ஒலிக்கும் இரைச்சல் அங்கிருந்து எழுந்தது. தெற்கு கோட்டையை ஒட்டி இருபக்கமும் பிரிந்த நிலத்தில் ரதங்களைப் பூட்டி ஓட்டிப் பார்க்கும் பெருமுற்றங்களும் குதிரைகளைப் பழக்கும் உபமுற்றங்களும் இருந்தன. ரதங்கள் ஓடும் ஒலியும் புழுதியும் அங்கிருந்து எழுந்தன. காலையிலேயே ரதங்களைப் பார்க்கச் சென்றிருந்த வீரர்களும் பெருங்குடிகளும் அதனுடன் இணைந்து ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தனர். கொற்றவையின் ஆலயம் அம்முற்றங்களுக்கு அப்பால் கோட்டையின் அருகே இருந்தது. மேற்கு கிளை முழுக்க வேளாண் குடிகளும் ஆயர்குடிகளும் குழுமிய இல்லங்கள். மேற்கு கோட்டை வாயிலுக்கு அடியில் இருந்த கல்லால் ஆன திறப்பு வழியாக நீர் சுழைக்கும் வாய்க்கால் ஒன்று உள்ளே வந்து வரிசையாக இருபக்கமும் கிடந்த பெரிய குளங்களை நிறைத்தது. அந்த குளங்களின் கரைகளில் அமைந்த தெருக்களில் வரிசையாக அமைந்த வேளாண் மக்களின் புல்வேய்ந்த பெரிய வீடுகளும் தொழுவங்களும் நீரில் பிரதிபலித்து நெளிந்தன. கோடையின் உச்சத்தில் குளங்கள் பாதிக்குமேல் வற்றி சுற்றிலும் செந்நிறச் சேற்றுப் படலம் வெடித்துப் பரவி தெரிந்தன. கிழக்கே செல்லும் சாலை முழுக்கவே வணிகர்களிடமிருந்தது. இருபக்கமும் விரிந்து சென்ற அனைத்து தெருக்களும் கடைவீதிகள். அந்நேரத்தில் காலையில் விற்கப்படும் பொருட்களுக்கான நெரிசல் அங்கிருந்தது. பொதிகளை ஏற்றிய மாட்டு வண்டிகளும் அத்திரிகளும் மக்களை முட்டி வழி பிளந்து சென்றன. வணிகர்கள் தங்கள் பொருட்களுக்காக கட்டியிருந்த பலவண்ணக் கொடிகளால் அனைத்து தெருக்களும் கொன்றையும் அரளியும் செண்பகமும் வேங்கையும் பூத்து அடர்ந்த காடு போல தோற்றமளித்தன. தேனீக்கூடு போல அப்பகுதி இரைச்சலிட்டுக் கொண்டிருந்தது.
கிழக்கு கோட்டையின் வலப்பக்கம் அரண்மனைக்குரிய நந்தவனம் பெரிய மதில்களால் சூழப்பட்டிருந்தது. உள்ளே பூமரங்களும் கனிமரங்களும் செறிந்த பசுமை நுரையெழுந்த கோப்பை போல நிறைந்து வழிந்தது. மறுபக்கம் முக்கண்ணன் ஆலயமும் விண்ணளந்தோன் ஆலயமும் அன்னபூரணியின் ஆலயமும் நிறையாக அமைந்திருந்தன. கவிழ்ந்த தாமரை முகடுகள் கொண்ட மரக்கட்டங்கள் அவை. சிவனுக்கு செந்நிறமும் விஷ்ணுவுக்கு பொன்னிறமும் அன்னைக்கு பச்சை நிறமும் கொண்ட முகடுகள். இரண்டாம் கால பூசனைக்காக மணியோசை எழுந்து கொண்டிருந்தது அங்கே. விதுரன் கோட்டை மீதிருந்த பாதை வழியாகச் சென்றான். கோட்டை மேல் நூற்றுக்கணக்கான கைவிடுபடைகள் நிறைவகுத்து நின்றன. அவனைப் போல 2 ஆள் நீளமும் இடுப்பளவுக்கு பருமனுமுள்ள விற்களில் யானைத் தோல்பட்டைகளால் ஆன நாளில் நூற்றுக்கணக்கான அம்புகள் யானைகளால் முறுக்கப்படும் சகடை வளங்களைக் கொண்டு ஏற்றி இறுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை ஒரே சமயம் தொடுக்கும் விசையில் பிணைக்கப்பட்ட கயிற்றின் மேல் புறாக்கள் அமர்ந்து கிணைத்தோலில் வருடும் ஒலியை எழுப்பின. கோட்டைக்கு மேல் இப்போது எத்தனை பொறிவிற்கள் உள்ளன என்றான் விதுரன். வஜ்ரபாகு, கிழக்குக் கோட்டையில் மட்டும் 400 பொறிவிற்கள். மேற்கிலும் தெற்கிலும் 100, வடக்கே 10 என்றான். ஒரு வில்லில் எத்தனை அம்புகள்? வஜ்ரபாகு 300 என்றான். 12,000 அம்புகளை நாம் ஒரு நொடியில் எறிய முடியும் அல்லவா? வஜ்ரபாகு, ஆம் அமைச்சரே. அடுத்த அரை நாழிகையில் அடுத்த 12,000 அம்புகளை ஏற்றவும் முடியும் என்றான். கையால் எய்யப்படும் அம்புகளை விட மும்மடங்கு தொலைவுக்குச் செல்லக்கூடியவை இவை. இருமடங்கு நீளமும் கொண்டவை. யானை மத்தகங்களையே இவை துளைக்கும். கோட்டைக்குக் கீழே மரத்தாலான மேடைகளில் மேலும் இருமடங்கு பெரிய இயந்திரவிற்கள் இருந்தன. அவற்றை வளைப்பதற்கான வடங்கள் செக்கு போன்ற சகடைகளில் சுற்றப்பட்டு நின்றன. ஒவ்வொரு சகடைக்கு அருகிலும் ஒரு யானை நின்றது. அவை எரியம்புகளுக்கானவை என்றான் வஜ்ரபாகு. அந்தக் கற்தொட்டிகள் எரினை நிறைப்பதற்கானவை. எரினை நம்மிடம் எவ்வளவு இருக்கிறது? போர்க்களஞ்சியத்தில் 5000 தொட்டிகள் எரினை எப்போதுமிருக்க வேண்டுமென்பது விதி என்றான் வஜ்ரபாகு. மீன் நெய்யா அவை என்று விதுரன் கேட்டான். மீன் நெய்யும் ஊன் நெய்யும் சரிவரக் கலந்தவை. எரியத் தொடங்கினால் எவ்வளவு விரைவாக வானில் சென்றாலும் அணைவதில்லை வஜ்ரபாகு சொன்னான். நெய்ச்சட்டிகளை நேரடியாகவே ஏவும் முக்தயந்திரங்கள் 100 இங்கே உள்ளன. மரத்தாலான சட்டிகளில் எரினை நிறைத்து அவற்றை வானில் எறிந்து மறுபக்கமிருக்கும் குறுங்காட்டில் பரப்புவோம். எரியம்புகளும் சென்று விழும்போது காடை பற்றிக் கொள்ளும். மறுபக்க வாயில் வழியாக விதுரன் கீழே இறங்கினான். கைவிடுபடைகள் முழுக்க புறாக்களின் எச்சம் பரவியிருந்தது. இவற்றை தூய்மை செய்வதில்லையா என்றான். தூய்மை செய்வது சற்று கடினமான பணி அமைச்சரே.
கைத்தவறுதலாக அம்புகள் எய்யப்பட்டால் உயிர்ப்பலி நிகழும். மறுபக்கம் கிழக்கு ரதசாலை. அங்கே எந்நேரமும் சாரி சாரியாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றான் வஜ்ரபாகு. இரவில் செய்யலாமே என்று விதுரன் கேட்டான். வஜ்ரபாகு ஒன்றும் சொல்லவில்லை. 3 ஆள் உயரமான கனத்த மூங்கிலால் ஆன விற்கள் குவிக்கப்பட்டிருந்தன. இவற்றை யார் எய்வது என்று விதுரன் கேட்டான். இவை சங்கதனுக்கள். இருவர் பிடித்துக் கொள்ள மூவர் நாணேற்ற ஒருவர் அம்பைச் செலுத்துவார். விதுரன், நம்மிடம் விஷ அம்புகள் உண்டா என்றான். மூவகை விஷங்கள் உள்ளன. ஜீவம், அஜீவம், ரசாயனம் என அவை சொல்லப்படுகின்றன. ஜீவம் நாகரசத்தில் இருந்தும் தேள்விஷத்தில் இருந்தும் சிலவகை மீன்களில் இருந்தும் எடுக்கப்படுகிறது. அவை பெரிய குடுவைகளில் மூடப்பட்டு தெற்கு திசை குளத்தின் நீராழத்தில் போடப்பட்டுள்ளன. அவற்றை எப்போதும் குளிராக வைத்திருக்க வேண்டும் என்றான் வஜ்ரபாகு. அஜீவ விஷங்கள் எண்வகை தாவரங்களில் இருந்து எடுக்கப்பட்டவை. அவை இங்கேயே ரசநிலையங்களில் புதைக்கப்பட்டுள்ளன. ரசாயனங்கள் 12 வகை. அவை களஞ்சியத்தில் உள்ளன. அவற்றை கையாளும் 100 விடகாரிகளின் குடும்பங்கள் இங்கே உள்ளன. நாகரசம் எடுப்பதற்காக அவர்கள் ஆயிரக்கணக்கான நாகங்களை வளர்க்கிறார்கள். பெரிய மரமேடைகளில் தவம் செய்யும் அரக்கர்களைப் போல அமர்ந்திருந்த கைவிடுபடைகள் வழியாக விதுரன் நடந்தான். கொலை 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 என அவை தங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருப்பதாக தோன்றியது. கோட்டைக்கு முன்னாலிருந்து முற்றத்துக்கு அப்பால் இரண்டடுக்கு மாளிகையாக ஆயுதசாலை இருந்தது. அதைத் திறக்கச் சொல்லி உள்ளே சென்றான். புழுதி படிந்த பெருங்கூடம் நிறைய வாள்களும் வேல்களும் அடுக்கப்பட்டிருந்தன. துருப்பிடிக்காமலிருக்கும் பொருட்டு அவற்றின் மேல் பூசப்பட்டிருந்த ஊன் நெய் உறைந்து அழுகி சடலங்கள் அழுகிக் கொண்டிருப்பது போன்ற தீய நாற்றத்தை எழுப்பியது. இவற்றை சாணை தீட்டவே ஒரு மாதத்துக்கும் மேலாக ஆகிவிடும் போலிருக்கிறதே என்றான் விதுரன். இல்லை அமைச்சரே, ஆயுதங்களை சாணை தீட்டுவதைப் போல வீரர்களை உவகை கொள்ளச் செய்யும் பிரிதொன்றில்லை. ஒரே நாளில் அவர்கள் இவையனைத்தையும் கூராக்கி விடுவார்கள். விதுரன் கோட்டை வாயிலை நோக்கி நின்ற காவல் கோபுரத்தில் ஏறி அதன் விளிம்பில் நின்று அந்த கொலைக்கருவிகளை நோக்கினான். பல்லாயிரம் பேரைக் கொல்லும் வல்லமை கொண்டவை. பல்லாயிரம் நிகழாக் கொலைகள் தங்கள் கணம் காத்து கனிந்திருக்கின்றன. வெயிலில் அவற்றின் கூர்நுனிகள் நீர்த்துளிகள் போல மின்னிக் கொண்டிருந்தன. சில கணங்களில் அந்த ஒளியைத் தவிர அங்கே எதுவுமில்லை என்று தோன்றியது. மீண்டும் தன் ரதத்தில் விதுரன் ஏறிக்கொண்ட போது வஜ்ரபாகு, அமைச்சரே, நான் வினவுவது பிழை எனில் பொறுத்தருள வேண்டும் என்றான். போர் வருகிறதென நான் நம்பலாமா? விதுரன், போர் வந்துதானே ஆக வேண்டும். இத்தனை ஆயுதங்களுக்கும் உரிய தேவதைகள் வானிலிருந்து வேண்டிக் கொள்வது அதைத்தானே என்றான். ஆம், உண்மை என்றான் வஜ்ரபாகு.
அத்துடன் இத்தனை ஆயுதங்கள் மேலும் படிந்திருக்கும் தூசியையும் களிம்பையும் நாம் நீக்க வேண்டுமல்லவா என்று சிரித்தபின் விதுரன் ரதம் நகர கை காட்டினான். விதுரன் புஷ்பகோஷ்டத்துக்குச் சென்றபோது அங்கே வாசலிலேயே அம்பிகையின் ஏவலன் விப்ரன் நின்றிருந்தான். அவனை நோக்கி ஓடி வந்து, அரசி 10 முறைக்கும் மேல் தங்களை அழைத்து வரச் சொன்னார். நான் தங்களைத் தேடினேன். தங்களைத் தேடுவது பேரரசிக்கு தெரியக்கூடாதென்பதனால் நான் வெளியே எவரிடமும் சொல்லவும் முடியவில்லை என்றான். ஏன் என்று விதுரன் கேட்டான். விப்ரன், சினம்தான், காரணத்தை நான் அறியேன் என்றான். விதுரன் அரண்மனை முகமண்டபத்துக்குள் சென்றதும் அவன் வருகையை உப்பரிகையிலிருந்து பார்த்துவிட்டிருந்த அம்பிகை மூச்சிரைக்க இறங்கி வந்தாள். நீ எங்கே சென்றாய்? அம்பாலிகையைப் பார்க்கத்தானே என்றாள். விதுரன், இல்லை அரசி, நான் கோட்டைக் காவலை பார்க்கச் சென்றிருந்தேன் என்றான். இல்லை, நீ பொய் சொல்கிறாய், நீ அம்பாலிகையை பார்த்தாய். விதுரன், நான் பார்த்தது உண்மை, அது நேற்று மாலை என்றான். அம்பிகை சினத்துடன், அவளை நீ ஏன் பார்க்க வேண்டும்? அப்படியென்றால் நீ அவளுக்கா உதவி செய்கிறாய் என்றாள். அரசி, நான் பேரரசியிடம் பணியாற்றுகிறேன். நான் எவருக்கும் ஆதரவானவனோ எதிரானவனோ அல்ல என்றான் விதுரன். இந்த பொய்ப்பேச்செல்லாம் என்னிடம் தேவையில்லை. நீ ஆதரிப்பது அவள் மைந்தனையா என் மைந்தனையா? யாரை அரசனாக எண்ணுகிறாய் என்று அம்பிகை உரக்கக் கேட்டாள். விதுரன் திடமாக, அரசி, இப்போது அஸ்தினபுரி பேரரசி சத்யவதியால் ஆளப்படுகிறது. முடிவெடுக்க வேண்டியவர் அவர். நான் அதற்கு முற்றிலும் கட்டுப்பட்டவன் என்றான். அவன் உறுதி அவளைத் தணியச் செய்தது. உனக்கு செய்தி தெரியுமா? காந்தார நாட்டுக்கு பீஷ்மர் செல்லப் போவதில்லையாம். பலபத்ரரைத்தான் அனுப்புகிறாராம். அதாவது காந்தாரத்து இளவரசியை என் மைந்தனுக்கு மணமுடிப்பதில் அவருக்கு உடன்பாடில்லை. பேரரசி சொன்னதனால் செய்கிறார் என்றாள். இந்த நாட்டின் எதிர்காலம் காந்தாரத்துடன் உள்ள மண உறவில் உள்ளது. அதற்காக பீஷ்மர் செல்லாவிட்டால் என்ன பொருள் அதற்கு? அச்செய்தியை நான் இப்போதுதான் அறிகிறேன் அரசி. நான் அதைப் பற்றி அவரிடம் பேசுகிறேன் என்றான் விதுரன். அரசர் ஆதுரசாலை விட்டு வந்துவிட்டாரா? அம்பிகை, வந்துவிட்டான். இசைச்சாலையில் இருக்கிறான் என்றாள். விதுரன் நடந்தபோது பின்னால் வந்தபடி, பீஷ்மர் செல்லவில்லை என்றால் நானே செல்வேன். சௌபாலனான சகுனியிடம் நானே பேசுவேன். இல்லை, நானே ஓலை கொடுத்தனுப்புவேன் என்றாள். அந்தப் புறச்சேடிகள் சொல்லும் ஆலோசனைகளின்படி நாடாள முடியாது அரசி என்றான் விதுரன். சகுனியும் அதை அறிந்திருப்பார். தாங்கள் இன்று இவ்வரசின் எந்த பொறுப்பிலும் இல்லை.
தங்கள் சொல்லுக்கு அரசு மதிப்பு என ஏதுமில்லை. அம்பிகை அவன் தோளைப் பிடித்து நிறுத்தி, என் எல்லை என்ன என்று எனக்குத் தெரியும். என் வல்லமை என்ன என்றும் தெரியும். என் வலிமை என்ன என்றால் இந்நாட்டின் மூத்த இளவரசரின் அன்னை என்பதுதான். நான் சொன்னால் அவன் கேட்பான் என்பது அனைவருக்கும் தெரியும். சகுனியிடம் நான் என் தூதனை அனுப்புகிறேன். அவனிடம் நான் ஓர் உடன்படிக்கை செய்கிறேன். அஸ்தினபுரியின் அரசை என் மகன் முழுமையாக கைப்பற்ற சகுனி தன் படைகளை அளிப்பானென்றால் அவன் தமக்கையை மணம் கொண்டு அவன் நாட்டின் சமந்த நாடாக அஸ்தினபுரியை அறிவித்து திருதராஷ்டிரன் ஆட்சி செய்வான். விதுரன் திகைத்து நின்றுவிட்டான். அரசி, இது அநீதி. அஸ்தினபுரி ஒருபோதும் கப்பம் கட்டியதில்லை. புரூரவசின் காலம் முதல் இது பிறரை ஆளும் நகராகவே இருந்திருக்கிறது என்றான். அதைப் பற்றி நான் கவலை கொள்ளவில்லை. இந்நாடு என் மைந்தனுக்குரியது. அதை எக்காரணம் கொண்டும் நான் இழக்கப் போவதில்லை. சமந்த நாடாக கப்பம் கட்டினால் என்ன? அவன் மணக்கும் அரசியின் தம்பிக்குத்தானே அந்தக் கப்பம் செல்கிறது. அஸ்தினபுரியை காப்பதற்கான ஊதியம் அது என்று கொண்டால் போதும். அவளுடைய முகத்தை பார்த்தபோது விதுரனுக்கு அச்சமாக இருந்தது. இவர்களுக்கெல்லாம் என்ன ஆகிறது என்று எண்ணிக்கொண்டான். அதை அறிந்தவள் போல அம்பிகை, என் வாழ்க்கையில் நான் அடைந்த ஒரே நலம் என் மைந்தன் மட்டுமே. அவன் அரியணை ஏறினானென்றால் என் வாழ்க்கைக்கு ஏதேனும் பொருள் உண்டு என்று கொள்வேன். இல்லையேல் நான் பாலையில் வழிதவறி உலர்ந்த ஒரு ஆறுதான். அவனுக்கு வழியில்லை. அவனால் பிறர் உதவியின்றி ஆள முடியாது. ஆனால் காந்தார இளவரசியின் வயிற்றில் ஒரு குழந்தை பிறந்து அவன் மாவீரனாக வந்தால் அவன் அஸ்தினபுரியை மீண்டும் பேரரசாக ஆக்க முடியும். அனைத்தையும் சிந்தித்து விட்டீர்கள் அரசி. ஆனால் ஒன்றை விட்டு விட்டீர்கள். பீஷ்மரின் இச்சைப்படி அன்றி இங்கு ஏதும் நிகழாது என்றான் விதுரன். அதையும் சிந்தித்து விட்டேன். காந்தாரம் படை கொண்டு வரட்டும். என் மைந்தனின் ஆதரவு படைகளும் இணைந்து கொள்ளும். பீஷ்மரையும் சத்யவதியையும் சிறையில் தள்ளிவிட்டு என் மகன் அரசேற்கட்டும். விதுரன் புன்னகை செய்துவிட்டான். அம்பிகை, உன் புன்னகைக்கு என்ன பொருள் என்று எனக்குத் தெரிகிறது. அரசை இழந்துவிட்டு அரண்மனையில் வாழ்வதை விட என் மைந்தன் போரில் இறப்பதையே நான் விரும்புவேன் என்றாள். இறப்பைப் பற்றி பேசுமளவுக்கு இங்கே என்ன நிகழ்ந்துவிட்டது? பீஷ்ம பிதாமகரிடம் நான் தங்கள் விருப்பைத் தெரிவிக்கிறேன். நானறிந்தவரை அவர் உங்கள் மைந்தர் காந்தார இளவரசியை வென்று அரசாள்வதையே இன்று வரை விரும்புகிறார் என்றான் விதுரன்.
அப்படியென்றால அதை அவரே செய்யும்படி நீயே சென்று சொல் என்றாள் அம்பிகை. நான் நேற்றே காந்தார இளவரசியைப் பற்றி விசாரித்தேன். அனைத்து தகுதிகளும் கொண்டவள். வாளும் வேலும் யானையும் குதிரையும் கற்றவள். என்னைப் போல அந்தப் புறப்பெண் அல்ல, நாடாளும் கலையறிந்தவள். அவள் வந்தபின் சத்யவதி இன்று போல ஆதிக்கம் செலுத்த முடியாது. என் மைந்தனுக்கு அவளும் இவ்வரியணையும் வேண்டும். நான் அரசரிடம் சில சொற்கள் பேசலாமென்று வந்தேன், விதுரன் சொன்னான். ஆதுரசாலைக்கு கூட்டிச் செல்லச் சொல்கிறேன். அவனிடம் என் திட்டங்களைச் சொல்லிவிட்டேன் என்றாள் அம்பிகை. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.